ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஏற்காடு ட்ரிப்போட கண்டினியூஷன் vlog தான் வந்து பார்க்க போகிறோம். ஏற்காடை நல்லா டூ டேஸ் சுற்றி பார்த்துட்டு தேர்ட் டே வந்து நம்ம ஏற்காடுலேருந்து டேரெக்டாக கொல்லிமலைக்கு தான் வந்து போயிருந்தோம். ஏற்காடுலேருந்து கொல்லிமலை போகிறதுக்கு ஒரு த்ரீ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் ஆகும். கொல்லிமலை வந்து ஒரு சித்தர் பூமி அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னமும் இங்கே சித்தர்லாம் வாழ்ந்துட்டுருக்காங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. உலகத்தில் இருக்கிற எல்லா நோய்க்குமே வந்துட்டு மூலிகை மருந்து வந்து இங்கே இருக்குது அப்படின்லாம் வந்துட்டு சொல்லுவாங்க. நாங்கள் இங்கே எதுக்கு போனோம் அப்படின்னா முக்கியமாக வந்து கோயில்கள்லாம் வந்துட்டு சுற்றி பார்க்குறதுக்கு தான் போயிருந்தோம். இங்கே இருக்கிற எழுபத்தி ரெண்டு ஹேர்பின் பெண்டு நம்ம வந்துட்டு சுற்றி மேலே மலைக்கு போகிறதே வந்து உயிரை கையில் பிடிச்சிட்டு போகிற மாதிரி தான் இருக்குங்க. ஏற்காடு மலையில் கூட வந்து ஹேர்பின் பெண்ட் வந்து கொஞ்சம் தூரம் போய் அதுக்கப்புறம் தான் திரும்புகிற மாதிரி இருக்கும். ஆனால் இங்கே பக்கத்து பக்கத்தில் இருக்குங்க ஹேர்பின் பெண்டு, ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஸோ அதனால் நம்ம ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு டிரைவர் வச்சு நம்ம போனால் தான் வந்து இங்கெல்லாம் வந்து கரெக்டாக இருக்கும். நம்ம மலை ஏறினதுமே ஃபஸ்ட்டு போன இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அரப்பள்ளீஸ்வரர் கோயில். இது மலை ஏறினதுமே அங்கேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் போகிற மாதிரி இருக்குது. நாங்கள் போன டைம் வந்து பார்த்திங்கன்னா மதியானம் ஒன்றரை மணி. அப்போ தான் கோயில் நட வந்து மூடிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. நெக்ஸ்ட்டு வந்து ரெண்டரை மணிக்கு தான் ஓப்பன் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாங்க. சரி, ஒன் ஹவர் தானே இருக்குது, நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அரப்பள்ளீஸ்வரர் கோயில் பக்கத்துலேயே தான் வந்து ஆகாய கங்கை நதி நீர்வீழ்ச்சி வந்துட்டு இருக்குது. இங்கே வந்து போகணுன்னா ஆயிரத்தி இரநூறு படிக்கட்டி இறங்கி மேலே ஏறணும். நாங்கள் பாப்பாவை வச்சுட்டு போகிறது வந்து ரொம்ப கஷ்டம். அதனால் வந்து நாங்கள் அந்த நீர்வீழ்ச்சி வந்து நாங்கள் போகலை. ஆனால் இந்த தண்ணியில் நம்ம குளித்தோம் அப்படின்னா வந்து நம்ம செஞ்ச பாவங்கள்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நாங்கள் போன டைம் செம்ம குளிருங்க, அதே மாதிரி மிஸ்ட்டும் கூட. ஸோ அதனால் கொல்லிமலைக்கே இதமான மூலிகை சூப்பான முடவாட்டுக்கால் சூப் தான் வந்து வாங்கி குடிச்சிட்டு இருந்தோம். இந்த ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சிக்கு போக முடியாதவங்க அதுக்கு பக்கத்துலேயே சிற்றருவி இருக்குது, அங்கே நம்ம போகலாம். நாங்கள் வந்து அங்கே தான் வந்து போயிருந்தோம். சிற்றருவிக்கு போகிறதுக்கு ஒரு தண்ணி பாலத்தை வந்து கடந்து போகிறது மாதிரி தான் இருக்கும். ஒரு ஃபோட்டோவில் நாங்கள் போட்டிருக்கோம் இல்லையா, அந்த பாலத்தை வந்து நம்ம கடந்து போனோன்னா இந்த சிற்றருவி வரும், ரொம்ப அழகாக இருக்கும். எங்களை மாதிரி நீங்களும் ஆகாய நீ நீர்வீழ்ச்சிக்கு வந்துட்டு போக முடியலை, ஆயிரத்தி இரநூறு படிக்கட்டு போய் இறங்க முடி ஏற முடியல அப்படின்னா நீங்கள் இந்த வந்து சிற்றருவிக்கு வந்தீங்கன்னா நல்லா வந்து என்ஜாய் பண்ணலாம். நாங்கள் அங்கே போயிட்டு வந்தோடனே ச நட திறந்துட்டாங்க. நல்லபடியாக சாமி கும்பிட்டு ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு நாங்கள் அடுத்து போன இடம்தான் வந்து எட்டுக்கை அம்மன் கோயிலுக்கு தான் வந்து போயிருந்தோம். இது ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. குழந்தை வர வேண்டி இல்லை உங்களுக்கு என்ன கஷ்டங்கள் இருந்தாலும் இங்கே வந்து ஒரு காப்பர் பிளே ஒரு இது தகடு மாதிரி ஒன்று கொடுக்குறாங்க. அங்கே வந்து அதில் வந்து நம்ம எழுதி வச்சு அங்கே மாட்டிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம வேண்டினது எல்லாமே வந்துட்டு நடக்கும் அப்படின்னு வந்துட்டு ஒரு ஐதீகம் வந்துட்டு இருக்குது. இந்த கோயில் வந்து அரப்பள்ளீஸ்வரர் கோயில் போகிற வழியில தான் இருக்குது. ஸோ அதனால் நாங்கள் மேலே போய் அரப்பள்ளீஸ்வரர் கோயில் பார்த்துட்டு கீழே இறங்குற வழியில் எட்டுக்கையம்மன் கோயிலுக்கு வந்தோம். இங்கேயும் நல்லபடியாக நாங்கள் சாமி கும்பிட்டு நாங்கள் போகிற வழியில தான் வந்துட்டு நம்ம அருவி வந்துட்டு இருந்துச்சு. நாங்கள் கீழே இறங்கி போகலை, நாங்கள் மேலே அந்த பாலத்தில் போகிற வழியிலேயே தண்ணி வந்துருச்சு. ஸோ அங்கேயே நின்றுட்டு நாங்கள் அப்படியே வந்து ஃபோட்டோஸ் மட்டும் எடுத்துகிட்டு நல்லபடியாக பார்த்துட்டு அப்படியே வந்துட்டு ஊருக்கு நாங்கள் கிளம்பிட்டோம். கொல்லிமலையில் இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னா ஸ்பைசஸ் தான். மிளகு, ஜீரகம், சோம்பு எல்லாமே இங்கேயே விளையிறனால கொஞ்சம் தரமாகவும் இருக்கும், விலையும் பரவாயில்லாமல் இருக்கும். என்னென்ன வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறத ஷார்ட்ஸில் போடுறேன் பாருங்கள். அப்படியே வாங்கிட்டு நாங்களும் ஊருக்கு கிளம்பியாச்சு. டாடா.